மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு அமைச்சர் அவர்கள் ஒரு விளக்கமான அறிக்கை இங்கே தந்திருக்கிறார்கள். இதை பொறுத்தவரையிலும் காற்றுப்பண்டியால் ஏற்படுகிற இழப்பு என்பது விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்படுகிறார்கள். ஆனால் அமைச்சர் கொடுக்கப்பட்டிருக்கிற விளக்கத்தில் அட்டவணை 2022 படி 3 படி காற்று பணியை வழங்கியல் பட்டியலிருந்து நீக்க இயலாது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒன்று. இரண்டாவதாக, காற்று பண்டி 1 கிலோமீட்டர் இருந்தால் அதை துரத்தி விட வேண்டும். 1 கிலோமீட்டருக்கு 3 கிலோமீட்டர் இருந்தால் அதை பிடித்து கொண்டு போய் வனப்பகுதியை விட வேண்டும். அதற்கு பிறகு 3 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் அதை சுடுவதற்கு அனுமதி பெற்று அந்த காற்று பண்டிகை அடிக்கின்ற போது ரசாயனத்தை ஊற்றி மண்ணிலே புதைத்து விட வேண்டும் என்றெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் சாத்தியக்கூறா என்பதை உங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன். ஒன்று. இரண்டாவதாக, மயில்கள் மூலமாக ஏற்படுகிற இன்னல்களுக்கு நாங்கள் அதை பற்றி ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம் என்கிறார்கள். மயிலை பொறுத்தவரையிலும் இன உற்பத்தியை குறைப்பதற்கு மயில் எங்கெங்கே முட்டையிடுகிறதோ அதை சேகரித்து உடைத்து விட்டாலேயே மயில் உற்பத்தியை நிறுத்திவிட முடியும் என்பதையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் காட்டு ஆணைகளை பொறுத்தவரையிலும் பயிர்ச்சேதங்களை பெரிதாக ஏற்படுத்தி வருகிறது, அச்சத்தை உருவாக்கி வருகிறது. ஆகவே இது போன்ற நிலைகளை மாற்றுவதற்கும் மான்கள் அதுபோன்றுதான் பல்வேறு இடங்களிலே இன்றைக்கு உற்பத்தி பெருகி விவசாயிகள் வறட்சியான இருக்கின்ற பல்வேறு பகுதிகள், இங்கே கோவை மாவட்டம், அதேபோல் ஈரோடு மாவட்டம், அதேபோல் கிருஷ்ணகிரி மாவட்டம், அதே போன்ற thoothukudi போன்ற மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கின்ற அனைத்து மாவட்டங்களும் இது போன்ற பயிர்ச்சேதங்கள் ஏற்படுகிறது. இழப்பீடு என்பது நம் மிருகங்களால் ஏற்படுகிற இன்னல்களுக்கு கர்நாடக மாநிலத்திலே 15 லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. நம்முடைய மாநிலத்தில் 10 லட்சம் மட்டும்தான் வழங்கப்படுகிறது என்பதையும் நான் இந்த நேரத்தில் நினைவூட்ட விரும்புகிறேன். ஆக இது போன்ற அறிக்கையின் மூலமாக பண்டிகளை பிடித்து கொண்டு சென்று காட்டிலே விட முடியுமா என்பதை இந்த நேரத்திலே தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். அதேபோல மயில் முட்டைகளை அளிப்பதன் மூலமாக மயில் உற்பத்தி குறையும் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல மனிதர்களுக்கு ஏற்படுகிற சேதங்கள், பயிர்களுக்கு ஏற்படுகிற சேதங்களை மனதிலே வைத்து அரசு அதற்கான இழப்பீட்டை வழங்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். thoothukudi போன்ற பகுதிகளில் மயில்களால் இங்கே இருக்கிற மான்களால் ஏற்படுகிற சேதம் வறட்சி பகுதி என்பதையும் நான் இந்த நேரத்தில் நினைவூட்டி இது போன்ற நிலைவுகளை மாற்றுவதற்கு அரசு என்ன நடவடிக்கை மேற்கொள்ள இருக்கிறது என்பதை உங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜெகன்மூர்த்தி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கின்ற இந்த அறிக்கையில் என்னுடைய மாவட்டத்தை சேர்ந்த, தொகுதியை சேர்ந்த பிகாம் படித்த ஒரு இளம் பெண் சிறுத்தையால் கொல்லப்பட்டு இறந்திருக்கின்றார். உடலும் கையும் காலும் தனித்தனியாக கடித்து சிதைத்திருக்கிறது. இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர், வனத்துறை அதிகாரிகள் அனைவரிடத்திலும் இந்த சம்பவத்தை எடுத்து சொல்லி பிறகு அந்த குழந்தையினுடைய பிணம் மருத்துவமனைக்கு செல்லுகின்ற போதுதான் வருகிறார்கள். இந்த மக்களை காப்பாற்றுவதற்கான எந்த விதமான முன்னேற்பாடும் செய்யாத வனத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து பலமுறை எடுத்து சொல்லியும் ஏதோ காரணங்களை சொல்லுகிறார்கள். ஆனால் தொடர்ந்து பணமடங்கி ஊராட்சியில் இருக்கின்ற ராமாபுரம் கிராமத்தில் ராஜமாணிக்கம் தகப்பனார் பெயர் துரைசாமி என்பவரின் வீட்டின் அருகே கட்டி வைத்திருந்த 9 ஆடுகளை சிறுத்தை கவ்விச் சென்றது. அதே போல தேவரிஷிக்குப்பம் ஊராட்சியில் அடங்கிய மயிலாப்பூர் என்ற கிராமத்தில் வீட்டருகே கட்டி வைத்திருந்த ஒரு கன்றுக்குட்டி மற்றும் வீட்டில் வளர்க்கப்படுகின்ற கோழிகள் அனைத்தையும் கொன்றுவிட்டது. அதேபோல் ஒரு ஒற்றை யானை விவசாயிகள் குறிப்பாக வாழை, காய்கறிகள், தென்னைகள், மாஞ்செடிகள் போன்ற அனைத்து விவசாயங்களும் நாசப்படுத்துகிறது. மேலும் சிறுத்தை வீட்டில் வளர்க்கும் பிராணிகளையும் மனிதர்களையும் தாக்குகின்ற இந்த அச்சுறுத்தல் தொடர்ந்து இருப்பதால் அங்கே மக்கள் வாழ்வதற்கே அஞ்சுகிறார்கள். மக்கள் பலமுறை குடியாத்தம் வன அலுவலரிடம் மனு கொடுத்தும் முறையிட்டும் நடவடிக்கை இல்லை. யானையை காட்டுக்குள் விரட்டுவதற்கும் சிறுத்தையை பிடிப்பதற்கும் நடவடிக்கை எடுப்பதற்கு மாறாக வனத்துறையை சேர்ந்தவர்கள் கிராம மக்களுக்கு பொய் காரணங்களை கூறி திசை திருப்பி வருகிறார்கள்.
இல்ல, அது சொல்லாண்டா, அத அவைக்கு அதை நீக்கிறத.
சிறுத்தையை உடனடியாக பிடிப்பதற்கு வனத்துறை மாறும் உத்தரவிடுமாறும் இறந்தவர் குடும்பத்திற்கு அரசின் உதவியும் அவரது குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலைவாய்ப்பும் வழங்கி உதவிடுமாறு புரட்சி பாரதம் கட்சியின் சார்பாக அரசினுடைய கவனத்தை ஈர்த்து அமர்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ரூபியார் மனோகர்னா இவங்க நம்ம பிரின்ஸ்.